tiruppur மாநகராட்சி செயல்பாட்டின்மையை கண்டித்தும் நகரின் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரியும் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. tiruppur மாநகரில் குப்பைகள் அள்ளப்படாமை, குடிநீர் தட்டுப்பாடு, பாதாள சாக்கடை பணிக்கு பிறகு சாலைகள் சீரமைக்கப்படாத நிலை, அடிக்கடி உருவாகும் விபத்துகள் ஆகியவற்றால் மக்கள் அவதிப்பட்டு வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகளில் பிஎல்ஓக்களிடம் திமுகவினர் அழுத்தம் கொடுத்து முறைகேடுகள் செய்ய முயற்சிப்பதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சாட்டினர். பாஜக, தமாக, மஜமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரும் இதில் பங்கேற்றனர். பொள்ளாச்சி ஜெயராமன் உரையாற்றும் போது செல்வ செழிப்பில் விளங்கிய tiruppur இன்று குப்பை நகரமாகிவிட்டது. பலமுறை போராட்டங்கள் செய்தோம், ஆனால் மாற்றமில்லை. திமுக அரசு நிர்வாக குறைபாடுகளால் மக்களை துன்புறுத்துகிறது என்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த திமுக ஆட்சிக்கு கவுண்ட் டவுன் இன்று முதல் தொடங்கிவிட்டது. இன்னும் 100 நாட்கள் தான் இந்த ஆட்சி. அதற்கு பிறகு தமிழக மக்களால் ஒட்டுமொத்தமாக தூக்கி எறியப்பட்டு பல்லாயிரம் அடி குழி தோண்டி இந்த ஆட்சியும் இந்த திமுக கட்சியையும் புதைக்க இருக்கிறார்கள். இன்றைய நிலையில பிஎல்ஓக்கள், பூத் லெவல் அதிகாரிகளை திமுக எப்படி கள்ள ஓட்டு போடுவதிலே கைதேர்ந்தவர்களோ அதே போல மாநில அரசினுடைய அதிகாரிகளை வைத்து பிஎல்ஓக்களை கேப்சரிங் செய்து பிஎல்ஓக்களை தங்கள் விருப்பம் போல செயல்படுத்த திமுக முயற்சி செய்கிறது. ஒரு பக்கம் எஸ்ஐஆர் ஆகாது என்று சொல்லுகிற திமுக, மறுபக்கம் அந்தந்த பகுதியில் உயர்மட்ட அதிகாரிகளை வைத்து பிஎல்ஓக்களை தங்கள் வசப்படுத்தி மீண்டும் ஒரு கள்ள வாக்காளர் பட்டியலை தயார் செய்து திருட்டோட்டு போடுவதில் கைதேர்ந்த திமுக அதற்கு தயாராகிறது. நிச்சயமாக அண்ணா திமுக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் எங்களுடைய கூட்டணி கட்சிகள் அதற்கு அனுமதிக்க மாட்டோம். நிச்சயமாக தெளிவான ஒரு வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்படும். கள்ள ஓட்டு திமுகவினுடைய ஜம்பம் வரும் சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எடுபடாது. 15 வேலம்பாளையத்தில் இருக்கிற அரசாங்க ஆஸ்பத்திரியை உடனப்பாட்டிலும் திறந்து வைக்கிறார். அதே போல திருப்பூர்ல நடக்க வேண்டிய நிகழ்ச்சியெல்லாம் உடனப்பாட்டியை வச்சு தொடங்கி வைக்கிறார். ஆனா திருப்பூருக்கு ஸ்டாலினை வர சொல்லுங்க பார்க்கலாம், வரமாட்டார். என்ன காரணம்னா tiruppur குப்பை நகரமாகிவிட்டது. மக்கள் கேள்வி கேட்பார்கள், கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. முதலமைச்சரை மக்கள் மறிப்பார்கள். அதனால் தான் முதலமைச்சர் போன முறை உடுமலைப்பேட்டையிலே வந்து இங்கே இருக்கிற 15 வேலம்பாளையம் மருத்துவமனையையும் ஒரு புதிய பஸ் ஸ்டாண்டையும் அதிமுக ஆட்சியிலே தொடங்கப்பட்ட இந்த 2 பணிகளையும் உடுமலைப்பேட்டையிலிருந்து தொடங்கி வைத்தார். பொள்ளாச்சி வழியாக உடுமலைப்பேட்டைக்கு போனார். ஏன் tiruppur வழியாக போலாமல்ல? tiruppur வழியா போனா மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், நாரும் குப்பைகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக திருப்பூருக்கு வரமாட்டேங்கிறார். இன்னைக்கு கூட பாருங்க, ஈரோட்டுக்கு போறாரு, coimbatore போறாரு, ஆனா திருப்பூருக்கு வரல. திருப்பூர்ல எத்தனையோ திறப்புலா நிகழ்ச்சிகள் அதிமுக ஆட்சியில தொடங்கப்பட்ட இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் தொடங்கி வைக்கிறதுக்கு தைரியம் இல்லை அவருக்கு வர்றதுக்கு.